Hi my families, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு பார்க்கும்போது நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி வெஜ்ஜு புலாவ் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டேன், பட்டை இதெல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் 3-4 பச்சை மிளகாய் சேர்த்துருந்தேன், நல்லா வதக்கிட்டேன். ஸோ வீடியோ கவர் பண்ண மறந்துட்டேன், அதனால் அதுக்கப்புறம் இடையில எடுக்க ஆரம்பித்தேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம கடையில் வாங்கின இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இருந்துச்சு. இஞ்சி பூண்டு அரைச்சது முடிஞ்சு போச்சு. ஸோ கடையில் வாங்கின இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். இஞ்சி பூண்டு வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2 தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருந்தேன், நல்லா பழமாக பார்த்து அதை சேர்த்துக்கிட்டேன். அந்த தக்காளியை பச்சை மிளகா நான் 6 கட் பண்ணியிருந்தேன். சரி 4 போதும், நம்ம அதில் வந்து காரம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் பச்சை மிளகா மட்டும்தான் நமக்கு அதில் காரம் இருக்கும். இது ஒரு சில பேர் வந்து இதில் அதிகமாக நெய் ஊற்றினா நெய் சோறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக நான் நெய் சேர்த்துருக்கனால வெஜ்ஜு புலாவ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். லைட்டாக மஞ்சள்தூள் சேர்த்தேன். மஞ்சள்தூள் கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சு. மஞ்சள்தூள் சேர்த்தோம்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். இதில் வந்து புதினா கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். பட் மஞ்சள்தூள் போடாமல் செய்யுங்க. நான் மஞ்சள்தூள் வந்து தக்காளி வேகிறதுக்கு எப்போதும் சேர்க்குற மாதிரி சேர்த்துட்டேன். ஸோ இது வந்து மஞ்சள் கலரில் லெமன் சாதம் மாதிரி கூட வந்துருச்சு. அந்த கலர் தான், பட் வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் மஞ்சள்தூள் சேர்க்காம செஞ்சு பாருங்கள், வெஜ்ஜு புலாவ் சூப்பராக இருக்கும். இது வந்து பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து நமக்கு பிரியாணி சாப்பிட ஆசை இருக்கும், வெஜ்ஜு புலாவ் ஈஸியாக செஞ்சு நீங்கள் பேச்சுலர்ஸ் சாப்பிட்லாம். நான் அந்த டம்ளரில் தான் அரிசி கலந்தேன். அதில் வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் வந்து 2 டம்ளர் அரிசி சேர்த்தேன். அதில் அரிசி ஆல்ரெடி நான் ஊற வச்சுட்டேன். அரிசி தண்ணி சேர்த்துக்கலாம். 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்கள் நீங்கள் எதில் அரிசி கலக்குறீங்களோ அதில் 1 டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் நமக்கு. பட் பார்க்கும்போது நம்ம வெஜ்ஜு புலாவுக்கு ரெடி பண்ணணுங்கிற மாதிரி எனக்கு வந்துடுச்சு. பட் ஒயிட் கலர் தான் எப்போதுமே செய்வேன். நான் மஞ்சத்தூள் வந்து எப்போதும் போடுற எண்ணத்தில் போட்டுட்டேன். அரிசி உரைஞ்சது அரிசியை கலந்துருவோம். அந்த நேரத்தில் அரிசியை கலந்து அரிசியை அலசி எடுத்துப்போம். நான் வந்து வீட்டு அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். வீட்டில் இருக்கிற அரிசியை தான் எடுத்துக்கிட்டேன். நான் வந்து எப்போதுமே வீட்டில் இருக்கிற அரிசி தான் மேக்ஸிமம் செய்வேன். பிரியாணி செஞ்சால் மட்டும்தான் வெளிலேருந்து அரிசி வாங்குவேன். இது வந்து கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுக்காக கத்திரிக்காய் நறுக்கி அது வச்சுட்டேன் ஓரமாக. இதுக்கு சைடிஷ் அதுதான். நல்லா பாருங்களேன் பொங்கி வருது. பட் இதை பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். எனக்கு என்னடா நம்ம ரசமாக வச்சோம், ரசம் பொங்கி வருதே அப்படிங்கிற மைண்ட் செட்டப்பில் தான் இருந்துச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அது என்னென்னு பார்க்குறீங்களா? ஒரு சில இடத்துல வந்து இந்த மாதிரி சைடு இது சாப்பாடு பெருசாக செஞ்சேன்னா சிலுவை போட்டுப்பேன். நல்லா வரணும் கடவுளே அப்படிங்கிறதுனால தான், பட் வேறு எதுவும் கிடையாது. போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. பாருங்க நல்லா கொதிக்குது அரிசி. ஓரளவுக்கு மீடியம் சைஸ் வந்துருச்சு. தம் போட்டுடலாம். இப்போ இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். எனக்கு எப்போவுமே கரெக்டாக இருக்கும். சோறு வெந்துடும், நல்லா போது போதுன்னு வந்துடும் சொல்லுவாங்களா சாப்பாடு அந்த மாதிரி. அதுக்கு நான் வந்து எப்போவுமே நான்ஸ்டிக் தோசைக்கல் வந்து தம் போடுறதுக்குன்னே வச்சுருப்பேன். தோசை இதெல்லாம் சுடுறதுக்கு வந்து நார்மல் கல் தோசைக்கல் வாங்கி வச்சுருக்கேன். முன்னாடி நான்ஸ்டிக்கில் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டேன். நீங்களும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. படம் பார்க்கலாம் வாங்க. இது என்ன படம் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நானே சொல்லிடுறேன், மாயி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், தம் போட்டாச்சு. சாப்பாடு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள்.